Hi friends, today dinner ரெசிபியாக வந்து நம்ம மோர் தவளாடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி வந்து நல்லா கழுவிட்டு வீட்டிலையே வந்து ஒரு வெள்ளை வேஷ்டியில் காட்டன் துணியில் க காய போட்டு மேலீரம் மட்டும் உணரணும். மேலீரம் உணர்ந்த உடனே அதை எடுத்து மிக்சியில் நம்ம வந்து இந்த மாதிரி ரவையாக சின்ன சின்னதாக ரவையாக உடச்சிக்கணும். உடச்சிக்கிட்டு ஒரு மானம், அதாவது ஒரு கிலோ பச்சரிசிக்கு கால் மான உலக்கில் ஒன்றரை உலக்கு வந்து உளுத்தம்பருப்பு. இந்த ரவை அரிசியை வந்து ரவை மாதிரி உடச்சிட்டு புளிச்ச தயிரில் வந்து நம்ம ரவை ஊற இந்த அரிசி ரவையை ஊற வைக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு கால்வாசி புளிச்ச மோர் இருக்கிற மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம ஒரு ஆஃப்டர்நூனுக்கு முன்னாடியே நம்ம அந்த மாதிரி ஊற வச்சிடலாம். மோரில் மோரை வச்சிட்டோம்னா நம்ம நைட் சாப்பிட்றது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு ஒரு கிலோவுக்கு முந்நூறு உளுத்தம்பருப்பு, ஒரு கிலோ பச்சரிசிக்கு முந்நூறு உளுத்தம்பருப்பு அரைச்சி இந்த புளிக்க வச்ச மோரில் ஊற வச்ச ரவையில் வந்து இந்த உளுத்தம்பருப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஆட்டி உடனே நம்ம செய்யலாம், அது ஒன்றும் தப்பில்லை. இதுக்கு ஒரு சின்ன சின்னதாக ஒரு நாலு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு பச்சை மிளகா, வரமிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு வணக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை தேவையான அளவுக்கு. ஒரு மூடி தேங்காய் வந்து பெரிய மூடி தேங்காயாக திருவி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம இதில் போட்டு அடை செஞ்சுக்கலாம். மறந்து இப்போ வதக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த ரெசிபி வந்து நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது நல்லா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஈவினிங் நைட்டுக்கு இந்த ரெசிபி ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். பாருங்கள். இந்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை எப்படின்னு ஃபுல் ப்ராக்ரஸ் ப்ராசஸ் வந்து காட்டுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து தனியாக செஞ்சு ஒரு நாள் காமிக்கிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். உப்பெல்லாம் போதுமான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி ஒரு கிளான்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு இதெல்லாமே வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், திக்காக தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் ரொம்ப குழ குழன்னு இருக்கும், அடை வந்து நல்லா இருக்காது தவளடை. இப்போ வந்து கடாயில் பாருங்கள், ஒரு நாலு குழிக்கரண்டி ஆயில் விட்டுருப்பேன், ரீஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் நிறைய விடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இது எண்ணெயில் தான் வேகும். ஏன்னா நான் ரவை மாதிரி இருக்குல்ல, அரிசி வந்து கொஞ்சம் வேக லேட் ஆகும். இதில் நம்ம ரவை மாதிரி உடச்சிருக்கோம், ஸோ ரொம்ப லேட் ஆகும். பாருங்கள், ரெண்டு கரண்டி, மூணு கரண்டி, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. நிறைய மாவு போடலாம், சின்ன சின்னதாக ஊற்றுறதில்ல. இது நல்லா திக்காக வந்து ஊற்றி சாப்பிடும்போது தான் டேஸ்ட் தெரியும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு தப்பாக ஒரு விஷயம் சொல்லிட்டேன். ரீஃபைண்ட் ஆயிலுன்னு சொல்லிட்டு தப்பாக சொல்லிட்டேன். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு இந்த மேலே வந்து நுர மாதிரி வருது. எட்டு கரண்டி ஊ ஊற்றிட்டுருக்கிறேன், விட்டுட்ருக்கேன். ஒம்பது பத்து கரண்டி விடணுமா அப்படிலாம் கிடையாது. நம்ம கரண்டி சைஸை பொறுத்து, கடாய் சைஸை பொறுத்து தான். இப்போ இவ்வளோ மாவு விட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலே நல்லா ஃபுல்லாக சிம்மில் தான் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து மேலே வந்து கேப் போட்டு நம்ம மூடிடணும். மூடிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு டென் மினிட்ஸுக்கு மேலே ஆகும். நல்லா வெந்து அடியில் வந்து தீசல் நல்லா மொறு மொறு மொறுன்னு செம்மையாக இருக்கும். நான் மறுபடியும் காமிக்கிறேன், பார்க்கலாம். அவ்வளோதான், அடை வந்து வெந்துருச்சுங்க. திருப்பிக்கலாம். இந்த மாதிரி திருப்பிட்டு நடுவில் வந்து கொஞ்சமாக ஹோல்ஸ் போட்டு லைட்டாக ஆயில் விட்டுட்டோம்னா உள்ள மாவு வந்து நட்டு நடுவில் கொஞ்சம் வேகாமல் இருக்கும், அது வந்து வெந்துடும். இப்போ நம்ம வேணும்னா குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மேலே இருக்கிற தீசலை அப்படியே மேலாக எடுத்து தட்டில் போட்டு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடிப்பக்கமும் இதே மாதிரி தீசல் வந்துடும். தீசல் வந்த பின்னாடி இதை திருப்பி போடணுமா இந்த மேல் பக்கத்துனா தேவையில்லை, அவ்வளோதான். இந்த சைடு வந்து ஒரு ஹாஃப் வெந்துட்டுருக்கும் நடுவில் வரைக்கும், அந்த சைடு இப்போ ஒரு ஹாஃப் வெந்துடும், அவ்வளோதான். நான் அவ்வளோதான், எடுத்துகிட்டு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, மோர் தவள தவளை அடை வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து அருமையான காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பொட்டுக்கடலை போட்டு அரைக்கிறது இல்லை, இதுக்குன்னு த ஸ்பெஷலாக செய்கிறது தான். நான் வேணால் இதோட ரெசிபி போடுறேன். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபி தான். டேஸ்ட்டு செம்ம ஹைஃபையாக இருக்கும். ஃபுல் வீடியோவோட எப்படி செய்கிறதுன்னு குக்கிங் வீடியோ நான் வேணால் செப்பரேட்டாக ஒரு நாளைக்கு போடுறேன். Please support Akilavlogs channel. Thank you. Please subscribe.